கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் துதியனி SK. கண்ணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி வழங்கி தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மன் ஐயா கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? ஐயா கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்தவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, பலவி ஓட்டமா? கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். விஸ்வா ஏர்போர்ட் சார்பாக இணைந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் புதியனி SK. கண்ணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மண் நெருஞ்சி ஐயா கருப்பசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, பல்லவி ஓட்டமா? கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறார்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இந்த புதுக்கோட்டை டீம் வந்து வழியை பதிவு செய்து கொள்ள. புதுக்கோட்டை அணி வந்துட்டு பதிவு என்னாச்சு? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
சாயங்காலத்துக்குள்ளேயாச்சும் வருவாங்க, ஏதாவது வாங்கிட்டு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் துதியணி SK. கண்ணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கியிருக்கிறோம் வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மன் ஐயா கருப்பசாமி வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, பல்லவிழி ஓட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. பரிசு தொகை பெறுவதற்கு தற்பொழுது அருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணா நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைந்த வட்டத்தை அழுக்கர பதித்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் துதியனி SK. கண்ணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
தாவணி தொட்டு கண்ணியை கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காலை கொம்புகளை கண்ணியை கைகளை விட பெரிதல்ல. மயில் இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிர் கட்டி அழைக்க இது ஒன்று புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மண்ணறிஞ்சி ஐயனார் கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் துதியனி SK. கண்ணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த வீரர்களை ஊக்கம் மருந்த வாடிவாசலுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் கைக்குடி வேலாயுதம் என்கின்ற இளங்கோ அவரது செய்தல் காலை மணியகுடி வாழ்வழி கருப்பசாமி வாடிவாசல் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து.
இன்றைய வீரம் அள்ளி மலர்கொடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளைய வரலாறு. ஆதியூர் சீமனா எங்க ஊரு,
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
கல்லூரி ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை கலை நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் வீரர்கள் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
கடைசி 5 நிமிடங்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணை கொழுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மாரட்டி சொல்ல மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா,
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அதியூர் கிராமத்திலே காலையில் சிரிக்கின்றது.
சிறக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒதுக்கப்பட்ட நேரம்
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், தம்பி எந்திரிச்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குழந்தை காலை சதுராக ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குழந்தை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக என பொருத்தியிருந்த பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
தலைமை நோட்டமா என பொறுத்திருந்து பெண்கள் நல்லா குரல் இருந்தா பூரா கையில் செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிக சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டேன், வப்பாட்டி அடிச்சா வழியே பேசுங்க. அந்த செல்லாலே 108 தகவல் சொல்லி ஓட்டுவார். அந்த நேரத்தில் இருக்கு.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைமை நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் புதிய எஸ்.ஏ. கண்ணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையில நாயகனா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, நீயா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். ஏய், தள்ளி உட்காரக்கூடாது. சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கண்கள் முறைக்க, காது ஒலிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, திருவாரூர் பல்லவரைக்க, உன்னை நன்கு உரைக்க, புகழைத்து உணர்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK. கண்ணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மிக சிறப்பான விளையாட்டு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடைசியில் ஆளே அண்டை விடல. எஸ்கேக்கு பத்தி கொண்டு வர ஆளுகளை.
எல்லாரும் மாட்டுக்கார எல்லாரும் மாட்டுக்கார போட்டோம்.